Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவர்களை இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரில் போடுற அலுமினியம் காம்போசிட் panels பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அலுமினியம் காம்போசிட் panels வந்து நம்ம வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து வெளியில் எக்ஸ்டீரியர்லேயோ அல்லது இன்டீரியர்லேயோ வந்து நம்ம போடுற panels தான். ஸோ இது வந்து வெயிட்லெஸ்ஸான ஒரு பேனல்ஸாக வந்து இருக்குது. இதில் வந்து நிறையா டைப்ஸ் வந்து இருக்குது. லெஷர் அப்படிங்கிறது ஒரு டைப்பு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறையா பேனல்ஸோட டைப்ஸ் எல்லாம் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதில் க்ரூவிங்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ இதில் பாருங்கள், லெஷரு, ஃப்ளூட்டட் panels இருக்குது. அடுத்து வந்து டர்னிஸ் மெட்டாலியம் இருக்குது. அடுத்து லோவஸ் இருக்குது. அடுத்தது வந்து டி மரடா அப்படிங்கிற ஒரு பேனல் இருக்குது. இதெல்லாம் வந்து உடன் டைப்ஸில் வரும். அடுத்து வந்து ஆல்ஜிண்டோ அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து ஜண்டாஃபி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இது வந்து எலிவேஷன் பேட்டர்ன்ஸும் இருக்கும். அதே மாதிரி டெக்ஸ்சர் பேட்டர்ன்ஸும் வந்து நமக்கு நிறையா டைப்ஸில் வந்து இருக்குது. ஸோ இந்த லூஃபர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு நிறையா வந்து ஒரு ஒன்று விட்டு ஒன்று க்ரூவிங் இருக்கிற மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து துரு பிடிக்காது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த உறிஞ்சு வர்றது இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக வராது. ஸோ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா இதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கலர் வந்து ஃபேட் ஆகாது. ஸோ இதெல்லாமே வந்து ஃபுல்லாக காம்போசிட் மெட்டீரியல், எதுவுமே வந்து கோட்டிங் வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்டீரியர் இன்டீரியருக்கெலாம் வந்து போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரிச் லுக்காக வந்து இருக்கும். நீங்கள் ஆஃபீஸோ இல்லை வந்து வீட்லேயே வந்து ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் வந்து இது வந்து போட முடியும். அடுத்தது வந்து இது வந்து லைட் வெயிட் அப்படிங்கிறனால நமக்கு வந்து இது இன்ஸ்டாலேஷனும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து இதனால் வந்து நமக்கு லோடு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வராது. வீட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்ட்ரக்சருக்கோ வந்து எக்ஸ்ட்ரா லோடு வராது. ஸோ அதனால் வந்து அதுக்கு தனியாக டிசைன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் உட்டன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ அதுக்கே சேர்த்து தான் அந்த வெயிட்டும் சேர்த்து தான் வந்து நம்ம டிசைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த panels வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது வந்து இன்ஸ்டாலேஷனுக்கு பெரிய செலவு வந்து ஆகாது. ஸோ ஈஸியாக ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் வந்து நம்ம பண்ணிட முடியும். இதோட cost வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட்ஸ், இந்த அலுமினியம் காம்போசிட் சீட்ஸ் வந்து நூற்றி அறுபது ரூபாயிலிருந்து பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆரம்பிக்குது. நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தி பத்து அப்படி வரைக்கும் இருக்குது. ஸோ பேஸ்டு ஆன் the அந்த டெக்ஸ்சரு இதெல்லாமே இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு வந்து cost வந்து நமக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ இது நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறத விட இதோட cost வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த அளவுக்கு வந்து நமக்கு பண்ணுறதுக்கு உட்டன்லாம் பண்ணிங்க அப்படின்னா ரேட் வந்து ரொம்ப அதிகமாயிரும். ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்போ நமக்கு வந்து இது வந்து பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா நமக்கு ஈஸியாக அவைலபிள் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லோக்கல்லையே வந்து இதை நிறைய பேர் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.